பிறந்துட்டோம், சாவறதுக்குள்ள எதே ஒண்ணு சிறப்பா சாதிச்சாங்கன்னு நம்ம நிம்மதியோடு நம்ம இருக்கணும்.
முப்பு ஆராய்ச்சி மருத்துவ மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவில் கூறப்பட்ட வெடியுப்பு திராவகத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று எனது நண்பர் யூகி என்னிடம் கூறியுள்ளார். அதை தங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அத்தோடு சிலரின் தவறான புரிதலுக்கு பதிலும் கூறுகிறேன். நமது குரு திரு சலபதி ஐயா அவர்களையும் அவரது வழிகாட்டியான திரு SP Kandasamy ஐயா அவர்களையும் வணங்கிவிட்டு தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் தவறான புரிதல்களுக்கு பதிலை கூறிவிடுவோம். ரசவாத தாத்தாவின் கூற்று என்ன என்பதை பார்ப்போம். நான் ரசவாத தாத்தா என்று அழைப்பது அவர் என் வயதிற்காக என்னை தம்பி என்று அழைத்தார். அதே காரணத்திற்காக நான் அவரை ரசவாத தாத்தா என்று கூறுகிறேன். நான் தாத்தாவை தற்குறிகள் என்று கூறவே இல்லை. ஏனென்றால் பச்சை திராவகத்தை ஜெயநீராக்க சூதம் எனும் உப்பு சுண்ணத்தை சேர்க்க கூறுகிறார் யாக்கோபு. அதை தவறாக புரிந்து கொண்டு கடை ரசத்தை திராவகத்தில் சேர்ப்பவர்களைத்தான் சொன்னேன். ஆனால் தாத்தா பச்சை திராவகத்தை ஜெயநீராக்குவதை பற்றி கூறவில்லை. அவர் திராவகத்தை ரசத்தில் ஊற்றி ரசச்செந்தூரம் செய்யும் முறையைத்தான் தவறு என்றார். நான் கூறியது பச்சை திராவகத்தை ஜெயநீராக்குபவர்களைத்தான். தாத்தாவின் கூற்று என்னவென்றால், திராவகத்தை பாதரசத்தில் ஊற்றி காளான் செய்து செந்தூரம் செய்தால் பாதரசமானது மீண்டும் எழும்பும், அதை உண்டால் நோய்கள் வரும் என்றார். பாதரசம் சரியாக மடியவில்லை என்றால் நீங்கள் ஊற்றும் திராவகத்தில் கால் பங்கு சூதம் எனும் முப்பு சுண்ணத்தை சேர்க்கச் சொன்னேன். சேர்த்து ஜெயநீராக்கி ஜெயநீரான திராவகத்தை பாதரசத்தில் கொடுக்க மீண்டும் பாதரசம் எழாது என்று கூறினேன். அதற்கு தாத்தா, நான் தான் முப்பு சுண்ணத்தை சேர்க்க சொல்லியிருக்கிறேனே, மீண்டும் அதை எனக்கே கூறுகிறாயா என்று கேட்டுள்ளார். அதாவது முப்பு சுண்ணத்தில் இருந்து ஜெயநீர் எடுத்து அதனால் ரசத்தை மடித்து செந்தூரிக்க ரசம் எழாது என்ற கருத்தை தாத்தா கூறியுள்ளார். திராவகத்தால் செய்யப்படும் ரசச்செந்தூரத்திலிருந்து ரசம் எழாமல் இருக்க அத்திராவகத்தில் கால் பங்கு முப்பு சுண்ணம் கலக்கச் சொல்லாமல் சித்தர்கள் கூறிய முறையை அம்முறையே தவறான முறை, ஆபத்தானது என்று கூறி முப்பு அல்லது சவுக்காரம் இவைகளிலிருந்து ஜெயநீர் எடுத்து அதை ரசத்தில் கொடுத்து மயனமாக்கி அதை செந்தூரித்தால் ரசம் எழாது என்று அப்படியே வேறொரு முறையை கூறி இப்படி செய்யுங்கள், அப்படி செய்யாதீர்கள் என்று கூறியுள்ளார். என் கருத்தாவது இரண்டு முறையிலுமே ரசத்தை மீண்டும் எழாமல் செந்தூரிக்க முடியும் என்பதே தவிர தாத்தாவை வசைப்பாடுவது அல்ல. இவ்வுலகில் எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஜெயநீரை தயாரித்தாலும் அவை அனைத்திற்கும் முதன்மையான ஜெயநீர் அகரம் என்ற திராவகமும் உகரம் எனும் மகாமுப்பு சுண்ணமும் ஒன்றாகச் சேர்ந்த மாத்திரத்தில் மகாமுப்பு திராவகமாக மகர திராவகமாக மாறுகிறது. சரி, இந்த மகாமுப்பு திராவகத்தை எவ்வாறு தயாரிக்கலாம் என்று எனது நண்பரான யூகி கூறியதை பார்ப்போம். யூகி என்னிடம் வந்து, உனக்கு வெடியுப்பு திராவகம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை கூறுகிறேன் என்றார். கூறுங்கள் தோழரே என்றேன்.
வெடியுப்பையும் சீனத்தையும் தனித்தனியாக சுண்ணமாக்கிக் கொள் என்றார். சரி தோழரே என்றேன். இவ்விரு சுண்ணங்களையும் ஒன்றாகச் சேர்த்து எருக்கம்பால் விட்டு அரைத்து, தோழரே இருங்கள், எருக்கம்பால் என்றால் என்ன என்று கேட்டேன். அதையும் விளக்கமாக கூறினார். அதை நான் வேறு பதிவில் விளக்கமாக கூறுகிறேன். மேலும் எருக்கம்பாலால் ஆட்டி, அதுவும் வெள்ளெருக்கம்பால்தான் வேண்டுமாம். அவ்வாறு ஆட்டி புடமிட வெடியுப்பு கடுங்கார சுண்ணமாகிறது என்றார். சரி தோழரே, மேலும் சொல்லுங்கள் என்று கேட்டேன். மேலும் அவர் கூறியது, கடுங்கார வெடியுப்பு சுண்ணத்தை பீங்கானில் போட்டு பூமி புடமாக 8 நாள் வைக்க வேண்டும் என்றார். பின்பு எடுத்து பார்க்க உள்ளே சிவந்த நிறமான ஜலம் இருக்கும். இது கடுங்காரமான வெடியுப்பு திராவகமாகும். உப்புக்கள், உபரசங்கள், பாசானங்கள் என அனைத்தையும் இந்த வெடியுப்பு ஜெயநீராலே தோய்த்து வாட்ட கட்டி நீறிவிடும் என்றார். இதனால் வேதையோடு வசியமும் ஆகும் என்றார். தெருவெல்லாம் கனகமயமாகும் என்றார். இது பாம்பு விஷத்தை ஒத்தது. தோழரே ஒரு நிமிடம், கடுங்கார வெடியுப்பு சுண்ணத்தை பீங்கானில் போட்டு வைத்தால் கடுங்கார வெடியுப்பு திராவகம் எவ்வாறு வரும்? உனது கேள்விக்கான பதில், கடுங்கார வெடியுப்பு சுண்ணத்தை பீங்கானில் போட்டு பூமியில் புதைத்து வைக்க கூறும்போதே கூறிவிட்டேன், நன்றாக ஆராய்ந்து பார் என்றார். அது என்ன என்பதை அடுத்த பதிவில் சொல்கிறேன். மேலும் வெடியுப்பு சுண்ணம், சீன சுண்ணம் எனும் இரண்டு மகாமுப்பு சுண்ணங்களால் உருவாக்கப்படும் திராவகத்திற்கு மகாமுப்பு திராவகம், மகர திராவகம், வெடியுப்பு திராவகம் என பெயர். இப்படியாக தயாரிக்கப்பட்ட வெடியுப்பு ஜெயநீரைத்தான் கடை ரசத்தில் சேர்த்து பத்தெருவில் புடமிட செந்தூரம். இதன் பெயர் வீமரச வாழை. இதனால் வேதையாகும், நோய்கள் சாகும் என்று கூறினார். மிகவும் நன்றி தோழரே என வணங்கினேன். ஆசிகள் கொடுத்து விடை பெற்றார். குருவை ஒப்பீடு செய்பவர்களோ இகழ்ந்து பேசுபவர்களோ என் குரு கால் தூசிக்கு சமமாக மாட்டார்கள். தகுதி என்பது வயதை பொறுத்தல்ல, அறிவை பொறுத்தது என்று கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.